முதன்மையாக கவிஞராக அறியப்படுபவர். இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்த மிதக்கும் இருக்கைகளின் நகரம் இவரது முதல் கவிதை தொகுதி. ஆயிரம் சந்தோஷ இலைகள் என்ற பெயரில் முழு கவிதை தொகுப்பு இரண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்தது. இகவரை பரவடை எனும் தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேரல் பதிப்பகம் வெளியிட்ட கட்டற்ற மொழியமைப்பு கொண்ட நீள் கவிதை மிகவும் பிரசித்தி பெற்றது. கவிஞர் ஷங்கர்ராமசுப்ரமணியன் அவர்களை உரையாட அழைக்கிறேன்.
யவனிகா வணக்கம். இளம்பிறை வணக்கம். அண்ணன் ஐயப்ப மாதவனுக்கு வணக்கம். கரிகாலனுக்கு வணக்கம். இங்கே முன்னால் இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். யவனிகாவுக்கு யவனியோட கவிதைகள் பற்றி தான் நான் என்னோட நகுலனுக்கு அப்புறம் யவனிகாவை தான் நான் இது இது என்னோட நாலாவது கட்டுரை. திருநெல்வேலியில் தொடங்குச்சுல்ல, இது நற்றிணை போட்ட தொகுதி பேர் என்ன? தலைமறைவு காலத்துக்கு ஒரு திருநெல்வேலியில் தொடங்கி திருநெல்வேலியில் ஒரு கட்டுரை வாசித்தேன். அப்போதான் யவனிகா பொயட்ரியை அவர் என்னை கான்டெம்பரரின்னு சொல்ல முடியும். அதே நேரத்தில் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால், ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் எழுத வந்தவர். அந்த அடிப்படையில் இரவு என்பது உறங்கல்லேருந்து ரொம்ப சீரியஸாக தொடர்றேன்ங்கிற அடிப்படையில் திருநெல்வேலியில் வாசித்த கட்டுரையில் தான் நான் முதல்ல பொயட்ரியை படிக்கிறது, அதை ரசிக்கிறது, அதை ஃபாலோ பண்ணுறது ஒரு முறை. இங்கே தமிழ் இலக்கிய பரப்பில் கவிதை வாசிக்கிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய அளவில் எண்ணிக்கை அளவில் வித்தியாசம் இருக்காங்கிறதுலாம் ரொம்ப குழப்பமான இடம் அது. அப்போ நான் பொயட்ரியை அப்ரிஷியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்னோட மரபை சக பொயட்டா பொயட்ரி வாசிக்கிறவனா என்னோட மரபை நான் தொகுத்துக்கிறதுக்கு ஏன் ஒரு பொயட்ரியை நான் விரும்புகிறேன், ஏன் ஒரு பொயட்ரியை நல்ல பொயட்ரின்னு சொல்கிறேன், ஏன் ஒரு பொயட்ரியை வந்து ரெண்டும் கெட்டான் பொயட்ரின்னு சொல்கிறேன், இல்லைன்னா பொயட்ரி இல்லைன்னு சொல்கிறேன். இதுக்கு எனக்கு வகுத்துக்கிறதுக்கு எனக்கு மதிப்பிடுறதுக்கு நான் விமர்சிக்கிறது இது இதுக்கு வந்து இந்த இடம் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு ஒழுங்கான டூல்ஸு இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப யூரோப்பில் அது அகாடமிக்கலாக கல்வித்துறை சார்ந்து ரொம்ப பிரமாதமான விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. இங்கே ரைட்டர் தான் விமர்சகனாகவும் ஒரு வகையில் மார்க்சிய கல்வித்துறை விமர்சனங்களை தவிர்த்துட்டா தவிர்த்துட்டான்னு இல்லை, அது அது ஒரு பகுதின்னா இங்கே ரைட்டர் தான் படைப்பு சார்ந்த விமர்சனத்தையும் மதிப்பீடுகளையும் உருவாக்குறவனா தொடர்ந்து முதல்ல இருந்து இருக்கிறான். அந்த அடிப்படையில் நான் யவனிகாவோட முதல் தொகுதி முதல் முதல்ல நான் வந்து அந்த தொகுதி தலை இல்லைப்பா இது த தலை தலை தலைமறைவு காலத்தில் தான் இவரோட யவனிகாவோட ட்ரெடிஷன் என்ன, யவனிகாவோட லாங்குவேஜ் மொழி எப்படி, மொழியை வந்து அது வந்து தனியாக செயல்படுது.
இரவின் தலைமுறை
இதிலிருந்து தொடங்கி திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கடலூர், அப்புறம் கோயம்புத்தூர், இந்த மூணு இதுலேயுமே நான் சீரியஸாக அவரோட ஒர்க்கை வந்து வேறு வேறு காலத்தில் பார்த்துருக்கிறேன். அதோட தொடர்ச்சி இதில் இருக்குது. அதே விதத்தில் நான் சின்னதாக சில விஷயங்களை நான் தொடர்ந்து வாசிக்கிறது வழியாக இதுக்கு நடுவில் அவரோட ஒரு ஆந்தாலஜி, யவனிகாவோட ஒரு ஆந்தாலஜியை ஒர்க் பண்ணேன். ஒரு தொண்ணூறு பயம்ஸ், கொஞ்சம் ஒரு நானூறு பயம்ஸில் இல்லையா, நானூறு கவிதைகள்லேருந்து தொண்ணூறு கவிதைகளில் நான் என்னோட செலெக்ஷனில் நான் யாவரும் போட்டாங்க. அந்த அடிப்படைக்கு இது தொடர்ச்சி. ஒரு பகல் ஒரு இரவு அல்ல, நித்தியம் நித்தியம் காத்திருக்கிறது உனக்கு யவனிகா. யவனிகா ஸ்ரீராமின் கவிதைகளை பற்றி தொடர்ந்து பேசி எழுதி வருபவன் என்ற வகையில் அவனது கவிதைகளை பற்றி சிந்திக்க எண்ணும் போதெல்லாம் இதன் மரபு என்ன, இதன் வார்படம் என்ன என்ற கேள்வி வருவது பிரதானமானது. இல்லை யவனிகா ஸ்ரீராமன் நான் ஏன் அவன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை இங்கே சொல்லின்னு நான் இதை பர்சனலான அரங்காக தான் நினைக்கிறேன். ஒரு சீரியஸான அரங்கு எல்லாமே பர்சனலான அரங்கும் கூட தான். அவன் அவனை நான் மீட் பண்ணும்போது எனக்கும் அவருக்கும் அவனுக்கும் வயது வந்து பத்து வயது வித்தியாசம். ஆனால் நாங்கள் மீட் பண்ணும்போது அந்த வயதை அவன் உணர்த்துறவனா எனக்கு இல்லை. எனக்கு இருபத்தஞ்சி இருபத்தி மூணு வயதில் அவன் எனக்கு அறிமுகமானான். அவனுக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு இருக்கும். அப்போ அந்த வயதை உணர்த்துறவனா இல்லை. இன்றைக்கும் ரொம்ப கூடுதலான ஒரு ஒரே நபரை அவன்னு சொல்கிறது யவனிகாவை தான். அந்த உரிமைக்காக அது அது வேறு சொந்தங்கிறதுனால நான் அவன்னு சொல்கிறதா விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்தில் இரவு என்பது உறங்க அல்ல தொகுதியின் வழியாக அறிமுகமான யவனிகா ஸ்ரீராமின் கவிதைகளை போர்கேயின் சிறுகதைகளை பற்றி சொல்வதைப் போன்றே ஹைபிரிட் கவிதைகள் என்று கூறலாம். கட்டுரையோட தொனியில வெளிப்படும் தனித்துவமான கலப்பின கவிதைகள் தான் யவனிகா ஸ்ரீராமின் தனித்துவம். யவனிகாவுக்கு முன்னால் தமிழ் புதுக்கவிதையின் முன்னோடியான கானாசு இந்த கற்றைத்தன்மை கொண்ட கவிதைகளை முயற்சி செய்து பார்த்திருக்கிறார். அது சோதனை வடிவங்களை தவிர கலையும் சிந்தனையும் சேர்ந்து வாசகனிடம் திகைப்பை ஏற்படுத்தும் அனுபவத்தை தரவல்லவை அல்ல. ஒரு நிதானமாக இருக்கும். ஆனால் அந்த அந்த இடத்துல யவனிகாவோட இன்டர்வென்ஷன் தான் கற்றைத்தன்மை உள்ள போயட்ரியில் ஒரு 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 உயரத்தை அடையுது. யவனிகா ஸ்ரீராமின் தனித்துவமான நவீன கவிதை வெளிப்பாட்டுக்கு புதுக்கவிதையில் மரபு இருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் கானாசுவின் சோதனைகளில் போய் நின்று விடுகிறது. யவனிகா ஸ்ரீராமின் பயன்படுத்தும் கவிதை மொழிக்கு ஒட்டுமொத்தமாக என்ன மரபு என்று யோசிப்பதற்கு, முடிவு காண்பதற்கு அல்ல. எதையும் முடிக்க முடிவு காணணுங்கிற அவசரம் நமக்கு தேவையில்லை. சில குறிப்புகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். கவிஞரும் அறிஞரும் நாட்டார் வழக்காற்றியலாளருமான ஏ கே ராமானுஜனை இதற்காக துணைக்கு அழைக்கிறேன். பாரதியின் வசன கவிதைகளை பற்றி எழுதிய கட்டுரையில் பாரதியின் மரபை தமிழ், இந்திய, மேற்கத்திய இலக்கியம் மூன்றின் தாக்கத்திலிருந்து ஏ கே ராமானுஜன் வகுக்க முயல்கிறார். உயிர் பரிணாமத்தின் நிலைகளைப் போலவே ஒரு குழந்தை தன் தாயின் கருப்பையில் ஒரு புழுவாக, ஒரு செல் உயிரியாக தோன்றி புழுவாக, மீனாக, தவளையாக, பின்னர் குரங்காக வடிவம் எடுப்பது போல பாரதி போன்ற கவிஞன் தமது இறந்த கால கலாச்சாரத்தின் பல்வேறு கட்டங்கள் மற்றும் வடிவங்களை தனது படைப்பில் எடுத்துரைப்பவனாகவும் மறுபரிசீலனை செய்பவனாகவும் இருக்கிறான் என்கிறார் ஏ கே ராமானுஜன். ஒரு மொத்த மானுட பரிணாமத்திலையும் புல்லாய் பூடாய் புழுவாய்ங்கிற ஒரு பரிணாமத்தை ஒரு குழந்தை அப்பந்தான் பிறக்கிற குழந்தைக்கும் அதே டைமென்ஷனை அது பத்து மாதத்தில் கருவில் இது பண்ணுது. இந்த இடத்த கல்ச்சரில் கல்ச்சரில் வச்சு பார்க்கும்போது கல்ச்சரோட டைமென்ஷன்லேயும் இது இருக்குது. பாஸ்டோ பாஸ்டோட எல்லாத்தோட பதிவையும் ஒரு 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 லிட்ரரி ஃபார்ம், ஒரு இலக்கிய வடிவம் வந்து அந்த மரபுல இருந்து அது வச்சுக்குது, அதோட பதிவுகளை அது வச்சிருக்குது, அதுக்கு அது ரெஸ்பாண்ட் பண்ணுது. பாரதியை பற்றி பேசும்போதே இந்தியாவில் சமகாலத்தில் எழுதப்படும் இந்திய ஆங்கில நவீன கவிதைகள் பிராந்திய மொழியில் எழுதப்படும் நவீன கவிதைகள் பற்றிய தனது விமர்சனத்தையும் வைத்து விடுகிறார். இந்திய நவீன கவிதைகள் வலிமை குன்றி தேசலாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் இந்த மூணு மரபுலேயே ஏதோ ஒரு ஒரு மரபோட துண்டிச்சிடுது அப்படின்னு அவர் அதை குறைபாடாக சொல்கிறார்.
இதில் என்னோட விமர்சனம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் நவீன கவிதை மரபோட என்ன துண்டிப்பை ஏற்படுத்திச்சு, உறவு கொண்டுச்சு, அதோட விளைவுகள் என்னங்கிற பார்வையை நான் இதில் வந்து யவனிகாவை ரெஃபர் பண்ணுறதுக்கு நான் இந்த விஷயத்தை ராமானுஜத்தை வைக்கிறேன். அதுக்கு தனியாக தான் பேசணும். பாரதிக்கு சைவம், வைணவம், சாக்தம் சார்ந்த பக்தி கவிதை, மேற்கத்திய இலக்கியம் என வளமான தாக்கங்கள் இருந்திருப்பதை ஏ கே ராமானுஜம் குறிப்பிடுகிறார். ஏ கே ராமானுஜனின் சமகாலத்தவரான கவிஞர் ஞானக்குத்தன் என்கிட்ட ஒரு பர்சனலாக பேசும்போது என் கவிதைகளை கொண்டு என் மரபை வகுத்து விடலாம் என்று விளையாட்டு தொனியில் அச்சுறுத்தினார். என்ன மரபு நீங்கள் சொல்வது என்று நான் கேட்கும் அளவுக்கு அப்போது எனக்கு தெளிவில்லை. நான் திகைச்சு போயிருந்தேன், இவர் எதை சொல்றாரு? ஏன்னா மாடர்ன் போயட்ரி ஒரு மதச்சார்பற்ற, அது ஒரு அந்தரத்தில் உள்ள நிலையில் இருக்கிறது தான் நம்ம கௌரவமாக நினைச்சோம் ரொம்ப சமீப காலம் வரைக்கும். இன்னைக்கு அதுக்கு கல்ச்சரல் ஒரு தமிழ் தமிழ் தன்மை இது எல்லாமே நம்ம கூடியிருக்கோம், மரபை நம்ம போய் பரிசீலிக்கிறோம், காவிய வடிவங்களை போய் பரிசீலிக்கிறோம், தர்சனங்களை வந்து நம்ம கவிதை கொண்டிருக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது இப்பந்தான். அப்போ வந்து ஒருத்தர் என்னோட பொயட்ரியே ஒரு மரபோட எப்படி இவர் சேர்க்க முடியும்னு சொல்லி ரொம்ப நான் பயந்துட்டேன். சமய மரபு என்ற ஒன்றை நவீன கவிதை இழந்துவிட்டது. சமயமும் தத்துவமும் செழுமைப்படுத்தும் அடிப்படை கேள்விகளை தமிழ் நவீன கவிதைகளில் இழந்துவிட்டோம் என்று அவர் எனக்கு கொடுத்த நேர்காணலில் புகாராகவே தெரிவித்துள்ளார். உலகத்துக்கும் தனி மனிதனுக்கும் இடையே உள்ள கேள்விகளை, விந்தையை, திகைப்பை அவர் சமய உணர்வாக சொல்லுகிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். மதத்தன்மை இல்லை. ஆமா, ரிலீஜியஸ்னஸ். ஜெயகிருஷ்ணமூர்த்தி, இப்போ எங்க ரிலிஜியன் தொடங்குது? எனக்கு புரியாத விஷயம் என்னை சுற்றி நடந்துட்டு இருக்குது. நான் வேட்டையாடுறதுக்கு ஒரு மிருகத்தை துரத்திட்டே இருக்கும்போது இருட்டு வந்துருச்சு. இருட்டை எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அங்கே தான் அங்கே தான் சமயத்தன்மை சமயத்தன்மையை நம்ம இங்கே மதத்தன்மையிலேருந்து பிரித்து பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை இப்போ அதை நம்ம திரும்ப திரும்ப விளக்கிட்டு இருக்கிறது ரொம்ப துரதிருஷ்டமான நிலைமை தான். யவனிகாவின் கவிதைகளை தொடர்ந்து படித்து வந்தும் அவனது மொழிமரபை கண்டறிவது சவாலாகவே இருந்தாலும் யவனிகாவின் கவிதை தொனி உள்ளடக்கத்தின் சாயலில் எதுவெல்லாம் பிரதிபலிக்கிறது என்பதை என்னால் தொடர்ந்து பார்க்க இயல்கிறது. வரலாறும் அரசியலும் இயற்கையும் பருவ நிலைகளும் கருத்து நிலைகளும் தோற்கடித்து பூர்வ நிலங்களிலிருந்து விரட்டப்பட்ட ஒரு குடியானவனின் ஏக்கமும் கேவலும் அச்சமும் மென் ஓலமும் சகுனங்களும் தான் அவனது தொனி உள்ளடக்கம் என்று சொல்வேன்.
அந்த குடியானவனை விக்ரமாதித்தனை போல தமிழ் குடியானவன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்திய தன்மை கொண்டவனா? ஹலோ, அவன் இல்லை. ஏனெனில் கலைகளில் கரைகளில் இருக்கும் சந்தைகளில் மாறும் பாலியல் நடத்தைகளில் யவனிகாவின் கவிதை கண்கள் பதிந்திருந்ததை தவிர நதிகளை பாடவே இல்லை. ஏன்னா நதியை எங்கே பாடினாலும் அவன் நேஷனல் போயிட் ஆகிடுவான்.
அது சரி.
இப்போ விக்ரமாதித்தன் தாமிரபரணியிலிருந்து கங்கோத்திரின்னு பெயர் வைக்கும்போது அவன் நேஷனலிசத்துக்கு அவன் ட்ரை பண்ணிட்டான். அப்போ ப்ராப்ளம்ஸும் தொடங்கிடுது. கிட்டத்தில் தெரியும் அவ்வப்போதைய மகிழ்ச்சியாக உணவையும், தூர தொலைவில் தெரியும் எப்போதாவது கிடைக்கும் மகிழ்ச்சியாக புணர்ச்சியையும் இரண்டு கனவு பொட்டலங்களாக தன் கொழுக்கொம்பில் தொங்கவிட்டபடி அலையும் பயணி யவனிகா. தமிழ் கவிதையில் பரத்தை பற்றி பரம்கிறது பரம் பரம் பரத்தை பற்றி சிந்தனையே இல்லாத கவிஞன் யவனிகா. உணவும் இணையும் இருக்கும் இகமே அவனது உலகம். பரத்தின் இடத்தில்தான் மனம் யவனிகாவுக்கு. அரூபமாக இருக்கும் மனத்தை கனமான உடல்தான் சுமக்கிறதென்ற பொறுப்பையும் கடப்பாட்டையும் வைத்திருப்பது யவனிகாவின் கவிதைகள். கவிஞன் உண்டாக்கும் கவிதைகளும் ரொட்டி தயாரிப்பவன் தயாரிக்கும் ரொட்டிகளுக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை என்ற பிரஞையை கொண்டிருப்பவை யவனிகாவின் கவிதைகள். கிடக்கட்டும் கழுதை என்ற இத்தொகுதியிலேயே தனது மதிப்பை எலும்பு நீக்கிய ஐம்பத்தைந்து கிலோ இறைச்சியாகவே ஒரு கவிதையில் குறிப்பிடுகிறான் கவிஞன். நாக்கு முதல் மூளை வரை அதில் என்னென்ன பயன்கள் என்னென்ன பாதகங்கள் என்று கூறும் யவனிகா தனது இறைச்சியில் மனத்தின் கணத்தையோ நிறையையோ நமக்கு சொல்லவே இல்லை. தன்னை பொது இறைச்சி என்றும் குறிப்பிடுகிறான். கோதுமையாக இந்த பூமிக்கு வந்துவிட்டால் மாவாக அரைக்கப்பட்டு ரொட்டியாக ஆவதே தனது பயன் மதிப்பு என்பதை உணர்ந்த அபூர்வமான கவிஞன். அதிக ரொட்டிகளை சுடுவதால் என் பெயர் ஏன் சொல்லப்பட வேண்டும் என்று கேட்ட பெட்ரோல் பிரக்டின் வழிவந்த சமூக கடப்பாடுடைய கவிஞன் அல்லவா யவனிகா ஸ்ரீராம். பக்தி கவிஞன் கபீரின் வாழ்க்கை பார்வைக்கு நேரெதிரான பார்வையை கொண்டவன் யவனிகா. தீராத கர்மம் பிறப்பிறப்பை தரும் கல் திருகையில் அரைபடாமல் மோட்சத்தை எட்டுவதற்கு திருகையின் மைய அச்சை கடவுளாக பற்றியிருக்க சொல்கிறார் கபீர். மைய அச்சுக்கு அருகில் இருக்கும் கோதுமை அரைபடாமல் தப்பித்து விடுமாம். யவனிகாவுக்கோ கல் திருகை எஜமானர்களும் அடிமைகளும் முதலாளிகளும் தொழிலாளிகளும் பன்னாட்டு நிறுவனங்களும் புதிய சிறப்பு பொருளாதார மண்டலங்களின் அதி ஊதிய கூலிகளும் முன்னியக்கம் கொண்டு நகர்த்திய மனித பண்பாட்டின் ஒரு நிலையில் கண்டறியப்பட்ட ஒரு உற்பத்தி இயந்திரம், அவ்வளவுதான். அவனுக்கு மைய அச்சு கடவுளோ திருகையின் மைய அச்சு கை கடவுளோ இயற்கையோ கூட அல்ல. அரைப்பட்டு விடு, அரைப்பட்டு விடு, சீக்கிரம் அரைப்பட்டு விடு, இல்லை என்றால் மறுபடி மண்ணில் விதையாகி நாற்றாகி தானியமாகி மீண்டும் கல் திருகைக்கு வருவாய், அரைப்பட்டு விடு, அரைப்பட்டு விடு என்பதே அவனது தியானிப்பாகவும் கவனமாகவும் இருக்கிறது.
அதனாலேயே அவனது கவிதை உலகம் அதிக மாறுதலின்றி எந்திரம் அரைக்கும் ஒரு துவனியிலேயே சமீப காலம் வரை இயங்கியிருக்கிறது. இயற்கையையும் ஒரு பிரம்மாண்டமான எந்திரமாக கண்டவன் யவனிகா அல்லவா? கிடக்கட்டும் கழுதை என்ற யவனிகா ஸ்ரீராமின் புத்தக தலைப்பிலிருந்து கவிதைகளில் ஏற்பட்டிருக்கும் உள்ளடக்கம் தொனியின் மாறுதல்தான் அவன் உலகில் ஏற்பட்டிருக்கும் அபூர்வமான மாற்றம். அறிவு, கருத்து, சமூக பொறுப்பு என இதுவரை கனமாக பாவித்த உடைகளை, அச்சத்தால் பூட்டிய கவச குண்டலங்களை அவன் இறுதியாக தனது புழக்கடை கொடியில் தொங்கவிட்டு அந்த கொடியின் மீது அணில் மெதுவாக நடந்து வாளை தூக்கி காட்டியபடியே கடப்பதை வேடிக்கை பார்க்கும் ஏகாந்தத்தையும் ஒரு விதமான விட்டேற்றித்தனத்தையும் அவன் அடைவதற்கு கிடைத்த அவகாசங்களை தெரிவிப்பதாக இந்த கவிதைகள் எனக்கு தோன்றுகின்றன. எதன் மீதும் புகார் சொல்ல முடியாத கனத்த மௌனத்தின் மீது யவனிகாவின் கண்கள் தன்னையும் உள்ளடக்கிய இயற்கையில் எளிய அழகுகளில் ஏகாந்தத்தில் நிலை கொள்ளத் தொடங்கியிருப்பது தனிப்பட்ட நண்பனாகவும் எனக்கு மகிழ்ச்சி. ஞானக்கூத்தனின் பிற்கால கவிதைகளில் எழுதும் தன்னிலையின் வயது குறைந்து கொண்டே வந்து கல்மிஷமில்லாத பார்வையை கொண்ட பன்னெண்டு வயது சிறுவனின் கண்களை அவரது கடைசி தொகுப்பான இம்பர் உலகத்தில் அடைந்தது. பென்சில் கோடுகள் தொகுதியிலிருந்து அந்த சிறுவனை நோக்கி ஞானக்கூத்தன் தன் இறுதி வரை போய்கொண்டிருந்தான். நாம் இன்னும் அந்த பாடைக்கு கீழே நாய் போகிறதையே பேசி ஞானக்கூத்தனை அங்கேயே சாகடிச்சிட்டோம். யவனிகாவுக்கு அப்படி ஒன்று கிடக்கட்டும் அப்படி ஒன்று கிடக்கட்டும் கழுதை தொகுதியில் நடக்க தொடங்கியுள்ளது. யவனிகா கண்ணுக்கு தெரியாத வஸ்துவை பார்த்து உண்டாக்கும் பேருணர்ச்சியில் உண்டாகும் பேருணர்ச்சியில் விந்தையும் வெட்கமும் படத் தொடங்கியுள்ளான் கவிதையில் முதல் முறையாக. இது ஒரு அழகிய திருப்பம். உடைந்த கைபேசி கவிதையின் இறுதியில் ஆனாலும் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நைச்சியமாக. இணைக்கென சீதா மரத்தில் வழக்கமாய் வந்து கீச்சிடும் இந்த அணிலுக்கு வேறு வேலைகள் இல்லையா? இப்போ போ அணிலே, எத்தனை பழங்கள் தான் குடைவாய், வெட்கமாயிருக்கிறது. சித்தாந்தம், சிந்தனை, அறிவு, தத்துவம் என்று நினைத்து நினைத்து பல பழங்களை குடைந்தவன் இப்போது ஓயாமல் பழங்களை குடை குடையும் அணிலை பார்த்து வெட்கப்படுகிறான். அறிவெனும் குவளையை கீழே வைத்துவிடு யவனிகா, இந்த போதை கல்லீரலை காலியாக்கிவிடும். இந்த அடிப்படையில் யவனிகாவின் இத்திருப்பம் மிக அழகானது. பூஞ்சிட்டுகளின் இறகுகளில் ஒற்றை சிறகொன்று நீண்டு வளர்ந்து ஒயிலாக அசைகிறது. குறும்பு மிகுந்த காற்று காலி கிளிஞ்சல்களில் விசிலடிக்கிறது. எனக்குத்தான் அமைதியாக இருக்க தெரியவில்லை. சந்தை இரைச்சலில் வீடு போய் சேர்ந்தவர்களுக்கு ஒரு பகலும் ஒரு இரவும் காத்திருக்கிறது போலும். இது அவனோட போயம், இந்த கிடக்கட்டும் கழுதையில் எழுதியிருக்கான். யவனிகா ஸ்ரீராம் வெகுகால அலை அலைக்கழிப்புக்கு பின்னர் சந்தை இரைச்சலிலிருந்து ஜாரதுஷ்டன், நீட்சையோட ஜாரதுஷ்டனை போல வீடு திரும்பியிருக்கான்.
உன் கவிதைக்கு ஒரு பகல் ஒரு இரவு அல்ல, நித்தியம் காத்திருக்கிறது யவனிகா. மீந்த மதுக்கோப்பையை மலை உச்சியில் வைத்துவிட்டு பள்ளத்தாக்கில் பாய்ந்தேன் தரையை தொடு முன். இதுவும் அவரோட பயம். இடையே துரதிருஷ்டவசமாக யாரோ உச்சி கொட்டுகிறார்கள். அறிவுதான் உச்சி கொட்டி கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம், அதை திரும்பியும் பார்க்காத யவனிகா. அதல பாதாளத்தில் பாய்ந்து விட்டாய், உன் தலை சிதறி போகட்டும், ஆனால் உனக்கு வேறு மது கிடைக்கும், வேறு அமிர்தம் கிடைக்கும். எதற்கும் பொறுப்பேற்க வேண்டாம். பொறுப்பினால் வரும் வலியும் கனமும் விரக்தியும் வேண்டாம். நீ கவிஞன், நீ கவிஞன், நீ கவிஞன் மட்டுமே. அந்த நம்பிக்கை உன்னை காப்பாற்றிவிடும். நீ உண்டாக்கிய அழகை, அதன் வழியாக நீ உருவாக்கிய புனவை புனைவை நீயே தூஷணை செய்யாதே, அதை நீயே விரோதிக்காதே. ஏனென்றால் நீ கவிஞன்.
கவிஞர் Shankarramasubramanian அவர்களுக்கு நன்றி.